மாநில நாம் தமிழர் கட்சியின் மாநில மகளிர் பாசறை செயலாளர் எனது அன்பு சகோதரி அவர்கள் காளியம்மாள் அக்கா அவர்களுக்கும் மற்றும் போற்றுதலுக்குரிய ஐயா கலிபெருமாள் அவர்களுக்கும் மற்றும் இந்த போராட்டத்தினை இவ்வளவு பெரிய திரட்சியாக நடத்தி காட்டிலும் மயிலாடுதுறை நகர தொகுதி மற்றும் சீர்காழி தொகுதி நகர மற்றும் அனைத்து ஒன்றிய பாசறை கிளை கழக பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் எனது நன்றியினை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இவ்வளோ ஜூம் பண்ணி எடுக்கக்கூடாதுங்க, அந்த இதுவும் தெரியணும்.
நன்றி, வணக்கம். அதாவது இரண்டாயிரத்தி பனிரெண்டிலே அப்போதைய காங்கிரஸ் அரசாங்கம் ஒரு கள்ளத்தனமான திட்டத்தை தீட்டியது. அது என்னவென்றால், அதற்கு முன்பெல்லாம் அந்த ஒன்றிய அரசுகளே எண்ணெய் எரிபொருள் எண்ணெய் விலையேற்றத்தை செய்வார்கள். அப்பொழுது இரண்டாயிரத்தி பனிரெண்டிலே ஒரு முடிவினை காங்கிரஸ் செய்தது என்னவென்றால், எண்ணெய் விலையேற்றத்திற்கும் ஒன்றிய அரசிற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, அதனை எண்ணெய் நிறுவனங்கள் கையிலே விட்டுவிட்டோம், அவர்களே அந்த விலையேற்றத்தை நிர்ணயம் செய்வார்கள், எங்களுக்கும் அதற்கும் ஒன்றிய அரசிற்கும் அதற்கும் சம்பந்தம் கிடையாது என்று ஒரு நிலைப்பாட்டினை எடுத்து அதனை நிறைவேற்றி இன்று வரை அந்த விலையேற்றத்திற்கு காரணமாக நாங்கள் இல்லை என்று இதே பாசக பாசிச அரசாங்கமும் சொல்லிக் கொள்வதற்கு மூல காரணமாக இருந்தது என்று காங்கிரஸ் அரசாங்கம். அது என்ன, நீங்கள் உண்மையிலேயே எண்ணெய் எரிபொருள் விலையை அதே எண்ணெய் நிறுவனங்கள் அவர்களே தீர்மானித்துக் கொள்வார்கள் என்றால், வடமாட்டிலே வடநாட்டிலே மாநில தேர்தல்கள் வரும் பொழுது மட்டும் அந்த மூன்று மாதங்களுக்கு எண்ணெய் எரிவாயு எரிபொருள் விலையிலே எந்த மாற்றமும் இருக்காது. இது ஒன்றே அந்தந்த ஒன்றிய அரசுகள் தான் எண்ணெய் எரிபொருள் விலையை தீர்மானம் செய்கின்றன என்பதற்கான ஆதாரம். அப்பொழுது மட்டும் எப்படி தினசரி விலையை ஏற்றாமல் இருக்கிறீர்கள்? அப்பொழுது மூன்று மாதங்களுக்கு தேர்தல் முடியும் வரை விலையை ஏற்றாமல் இருக்கிறீர்கள். ஆக இது ஒரு ஏமாற்று பித்தலாட்டுத்தனம். இதனை எம் தமிழ் மக்கள் உணர வேண்டும். எண்ணெய் நிறுவனங்கள் மட்டுமே விலையேற்றத்திற்கு காரணம் அல்ல, ஒன்றிய அரசு மாநில அரசுகள் இவை இரண்டும் விதிக்கும் வரிகளே எண்ணெய் விலையேற்றத்திற்கு காரணம். இன்றைய ஜிஎஸ்டியில் ஏன் அதிகபட்சம் இருபத்தி எட்டு சதவீதம் மட்டுமே வரி விதிக்கப்பட முடியும்? அதனாலேயே இந்தியாவிலே இந்திய ஒன்றியத்திலே எந்த பொருளுக்கும் ஜிஎஸ்டி உண்டு. ஆனால் எண்ணெய் பொருள்கள், எரிபொருள்கள், எரிவாயு, உருளை போன்றவற்றிற்கு ஜிஎஸ்டி வரியை கொண்டு வர மாட்டேன் என்கிறார்கள். ஏன்? இன்று மாநில மத்திய அரசுகளின் கையிலே நாற்பத்தி எட்டு சதவீதம் அளவிற்கு வரி உள்ளது. ஆனால் ஜிஎஸ்டியிலே இதை எண்ணெய் எரிபொருளை கொண்டு வந்தால் அதிகபட்சமாக இருபத்தி எட்டு சதவீதம் மட்டுமே விதிக்க முடியும். ஆகவே இந்த ஒன்றிய அரசு மாநில அரசுகள் தமது மக்களை மக்களாக நினைப்பதே இல்லை. அவர்கள் கொளிக்க வேண்டும். அவர்கள் செய்யும் பொருளாதார பொருளாதார தவறான கொள்கைகளினால் ஏற்படும் இழப்புகளை சரிகட்ட இதுபோன்று மக்களை கொள்ளையடித்து மக்களின் மீது வரியை சுமத்தி இந்த எண்ணெய் எரிபொருளின் மூலம் முந்தானால் காங்கிரசின் மக்களவை தலைவர் ஒருவர் அறிக்கை விடுகிறார். கடந்த நான்காண்டு மாத காலத்தில் நாலு லட்சத்து தொண்ணூறு ஐந்து ஏறக்குறைய ஐந்து லட்சம் கோடிகள் எண்ணெய் எரிவாயுவினால் லாபம் மட்டுமே அந்த எண்ணெய் எரிவாயு நிறுவனங்களுக்கு கிடைத்திருக்கிறது என்று அவர் புள்ளி விவரத்தை வெளியிட்டுள்ளார். ஆக நான்கு மாத காலத்திற்கு ஐந்து லட்சம் லாபம். ஒரு அரசு, ஒரு ஜனநாயக அரசு தனது சோசலிசத்தை போற்றுவதாக சொல்லிக் கொள்ளும் இந்த ஒன்றிய அரசுகள் என்ன செய்ய வேண்டும்? மக்களுக்காகத்தான் அரசு. மக்களின் தலையிலே வரியை சுமத்தி கொள்ளையடிப்பவை அரசுகள் அல்ல. அவையெல்லாம் இந்த பாசிச பாசக அரசு ஒரு சர்வாதிகார அரசு. இதனை நான் இந்த இடத்திலே பதிவு செய்கிறேன். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுகளை போல நடப்பதில்லை. இந்த பாசக பாசிச அரசு ஒரு சர்வாதிகார போக்கிலேயே நடைபெறுகிறது. ஒரு பிரதமர் ஒரு என்றாவது செய்தியாளர்களை சந்தித்திருப்பாரா? சந்திக்காத ஒரு பிரதமர் நாட்டின் பிரதமரா? அல்ல, ஒரு சர்வாதிகாரி. மாநில அரசு இந்த திமுக ஸ்டாலின் தலைமையிலான அரசு தேர்தலிலே சொன்னது, நாங்கள் வந்தால் நாலு ஐந்து ரூபாய் எரிபொருள் பெட்ரோல் டீசல் விலையை குறைப்போம் என்றார்கள். நடக்கவில்லை. இன்று எங்களுக்கு ஒன்றுமில்லை என்கிறார்கள். ஏன் இந்த பித்தலாட்டம்? அதுபோல அந்த கட்சியின் இளைஞர் இளைஞர் அணியினுடைய தலைவர் ஸ்டாலின் அவருடைய புதல்வர் தயாநிதி ஸ்டாலின் புதல்வர் என்ன சொல்கிறார்? ஒரு உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்கிறார்? ஒரு பதினைந்து நாட்களுக்கு முன்பு நீட்டு தேர்வை நாங்கள் நடத்த விட மாட்டோம், அது ஒரு ரகசிய திட்டம், அதை இப்பொழுது நாங்கள் சொல்ல மாட்டோம் என்கிறார். ஏன் இந்த பித்தலாட்டு வேலை? நேற்று சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் சொல்கிறார், எல்லாவற்றிற்கும் நாம் தயாராக இருக்க வேண்டும் என்று. அப்புறம் எதற்கு பித்தலாட்டம்? என்ன பித்தலாட்டம் இந்த திமுக செய்தது? இரண்டரை நொடிகளில் முடித்து விடுகிறேன். இந்த தேர்தலிலே பாசிச பாசக அரசிற்கு ஒரே எதிரி நாங்கள் தான். நீங்கள் நாம் தமிழர் கட்சிக்கெல்லாம் வாக்களித்தால் அந்த வாக்குகள் பாசகவுக்கு இடமளித்து விடும் என்று பொய், அந்த பொய் பித்தலாட்டத்தை செய்துவிட்டு இன்று அதே பாசக பாசிச பாசக அரசின் ஊதுகுழலாக மறைமுகமாக செய்கிறார்கள். ஒன்றை மட்டும் என சொல்லிக் கொண்டு விடை விடைபெற நினைக்கின்றேன். ஒன்றிய அரசு பெரிய பெருமை பீற்றிக்கொள்ளும் திமுகவே இந்த ஒன்றிய அரசு என்ற இந்த வார்த்தை பதத்தினை, இந்த உண்மை யூனியன் இந்த உண்மையை பொதுமக்களிடம், கீழ்த்தட்டு அடித்தட்டு மக்களிடம் கொண்டு போய் சேர்த்தது எங்களது போட்டுதலுக்குரிய பெரும் மதிப்பிற்குரிய ஐயா செந்தமிழன் சீமான் அவர்களே. கடந்த பதினைந்து ஆண்டுகளாக அவர் வாயிலிருந்து ஒன்றிய அரசு என்றுதான் வரும். ஆனால் திமுக இன்று என்ன பெருமை பெற்றுக் கொள்கிறது? ஒன்றியம் ஒன்றியம் என்று நாங்கள் தான் சொல்கிறோம் என்று வெளியில் சொல்லிவிட்டு உள்ளே அவர்களுடன் கைகோர்த்து கள்ளத்தனம் புரிகிறார்கள். இதனை எம் மக்களே நீங்கள் வேடிக்கை பார்த்து செல்லாதீர்கள். நாம் தமிழர் கட்சி ஒரு போராட்டம் நடத்துகிறது என்றால் நீங்கள் வேடிக்கை பார்த்து செல்வதனால் தான் இவையெல்லாம் நடக்கிறது. நீங்கள் நான்காகிய நின்று கவனியுங்கள். என்ன சொல்கிறார்கள், எதற்காக போராடுகிறார்கள், எதற்காக வழக்கு வாங்குகிறார்கள் என்று நீங்கள் சிந்தித்தால் இந்த திராவிட கட்சிகளை அழித்து அழித்து விட்டு வரும் காலங்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே நாம் தமிழர் கட்சியை எனது ஐயா போட்டுதலுக்குரிய ஐயா செந்தமிழன் சீமான் அவர்களை அந்த அரியணையில் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக நீங்கள் நிச்சயமாக்குவீர்கள். ஆனால் நீங்கள் நாம் தமிழர் கட்சி என்ன செய்கிறது என்று மட்டும் கவனியுங்கள். கவனித்தால் அந்த அற்புதத்தை நீங்கள் நடத்தி காட்டுவீர்கள் என்று சொல்லி எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.